அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சைடிஷ் தாங்க பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வெஜ்ஜு வெஜ்ஜு நம்ம வெஜிடேரியன் சமைக்கும்போது நம்ம இந்த சைடிஷ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்டியானது. நம்ம கல்யாண வீடுகள்லாம் சமைக்கிற முட்டைக்கோஸ் பொரியல் வந்து எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். நம்ம முட்டைக்கோஸ் பொரியல் வந்து நல்லா சாம்பார் சாதத்துக்கு புளிக்குழம்பு, நீங்கள் காரக்குழம்பு எது வச்சுக்கிட்டாலும் இந்த முட்டைக்கோஸ் பொரியல் செஞ்சு சைடிஷாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதே சமயம் சாப்பாடும் நீங்கள் கூட ஒரு கை சேர்த்து சாப்பிடலாம். இந்த முட்டைக்கோஸ் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம டேஸ்டியான முட்டைக்கோஸ் பொரியல் செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸான மெயின் இன்க்ரீடியன்ஸ் முட்டைக்கோஸை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோங்க. பாருங்கள், முட்டைக்கோஸை நல்லா கழுவி க்ளீன் பண்ணிக்கிறணும். அதில் பூச்சி புழு எதுவும் இல்லாமல் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பொடிசு நல்லா எவ்வளோ பொடிசாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடிசாக கட் பண்ணிக்கிறணும். அப்போ தான் நம்ம முட்டைக்கோஸ் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். வாயில் வச்சோடனே கரையிற மாதிரி இருக்கும் நம்ம முட்டைக்கோஸ் பொரியல். இப்போ நம்ம பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம முட்டைக்கோஸ் பொரியலுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் அளவாக ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கடுகும் உளுந்தும் சேர்த்து போட்டுக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வரணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு முட்டைக்கோஸ் பொரியல் நல்லா மணமாக இருக்கும். அடுத்ததாக நம்ம ஒரு சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயத்தையும் ரெண்டு பச்சை மிளகாயத்தையும் நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வர அளவுக்கு நல்லா கிளறி கொடுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. அடுத்ததாக நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை கருவேப்பிலையாக சேர்த்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு பொரியல் நல்லா வாசமாக இருக்கும். அடுத்ததாக நம்ம முட்டைக்கோஸ் பொரியலுக்கு தேவையான உப்பை இப்போயே சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், தேவையான அளவு உப்பை போட்டுக்கிட்டு நல்லா கிளறி கொடுக்கணுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பாசிப்பருப்பை ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறணுங்க. இங்கே முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி பண்ணுறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே பாசிப்பருப்பை ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் பச்சை மிளகா வதக்கிட்டு இருக்கோம்லங்க, அதிலே நம்ம முட்டைக்கோஸை நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா நம்ம முட்டைக்கோஸை நல்லா கிளறி கொடுக்கணுங்க. நம்ம முட்டைக்கோஸில் உப்பு நல்லா எல்லா பக்கமும் சேர்ற மாதிரி நல்லா கிளறி கொடுக்கணும். ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதங்கையிலே முட்டைக்கோஸுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டாச்சு. அதனால் திருப்பி உப்பு சேர்க்க தேவையில்ல. நல்லா முட்டைக்கோஸை நல்லா கிளறி கொடுக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துட்டு நம்ம ஊற வச்சுருக்க பாசிப்பருப்பு தண்ணி ஊற்றி கழுவி ஊற வச்சுருக்கோங்க, அதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி கொடுக்கணுங்க. நம்மளுக்கு பாசிப்பருப்பு வேக வைக்க தேவையில்லைங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சாலே போதுங்க. நம்மளுக்கு முட்டைக்கோஸோடு சேர்ந்து நல்லா பாசிப்பருப்பு வெந்துருங்க. நீங்கள் தனியாக வந்து பாசிப்பருப்பு வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு ஊற வச்சாலே போதும். இப்போ நம்ம எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிளறி கொடுக்கணுங்க. அவ்வளோதாங்க ஃபினிஷிங் ஒர்க்கு. நம்ம முட்டைக்கோஸ் பாருங்கள், சூப்பராக பூ போல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம முட்டைக்கோஸ் எப்படி நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காயை தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவலை சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுறணுங்க. நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவலை சேருங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா தேங்காயோட ஃப்ரெஷ்ஷான வாசனை முட்டைக்கோஸுக்கு சூப்பராக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம முட்டைக்கோஸ் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதை சைடிஷாக வச்சுட்டு சாதம் சாப்பிட்டோம் அப்படின்னா கூட கொஞ்சம் சேர்த்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்டியான கல்யாண வீட்டு முட்டைக்கோஸ் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.